இப்போ சந்தைக்குள்ள போனாலே ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஒரு ஒரு தார்பாய் போட்டு பந்தல் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பந்தல் இருக்கக்கூடிய பகுதிகள் இது எல்லாமே வந்து சூரியன் குறிக்கக்கூடிய பகுதிகள். மேடை, அப்புறமா வந்து அரசு கட்டிடங்கள், அரசாங்க கட்டிடங்கள், அப்புறமா ராஜா வீடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது ஊரே வந்து தலைநகரத்துக்கு பக்கத்தில். அப்போ சூரியன் பவராக இருந்துச்சுன்னா இவங்களோட எல்லாமே அந்த இடத்துக்கு தள்ளி கொண்டு போய் நிப்பாட்டிடும். அப்போ உறுப்புன்னு பார்க்குறப்ப நம்ம பார்த்தோம்னா, நோயின்னு பார்க்குறப்ப இந்த கண் பிரச்சனைகள், அப்புறமா வந்து இந்த தலை பிரச்சனை, தலை உடஞ்சிடுறது, ஸ்கல் ஓப்பன் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சூரியன் குறிக்குது. அறுவை சிகிச்சை எல்லாமே சூரியன். அப்போ ஒரு டாக்டர் ஜாதகத்தில் எந்த டாக்டர், ஏன்னா அவர் வந்து பேச்சுலர் ஆஃப் சர்ஜன் தானே, அங்கே போகிறப்ப மாஸ்டர் ஆஃப் சர்ஜன், சர்ஜன் வந்துட்டாலே உங்களுக்கு அது என்ன பேசிக்கில் சர்ஜன் வந்துட்டாலே அவங்களுக்கு வந்து சூரியன் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கணும். சூரியன் பவர்ஃபுல்லாக இல்லாமல் ஒருத்தர்னால டாக்டர் ஆகவே முடியாது. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் சூரியன் குறிப்பிடுதுன்னு பார்க்கலாம். அப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருந்தால் இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ சூரியன் குறிக்கக்கூடிய பெயர்கள், அப்போ சிவா, ரவி, சங்கர், பாஸ்கர், சந்தியா, இதெல்லாம் சூரியனுடைய பெயர்கள். அப்போ சூரியனுடைய பெயர்கள், அப்போ இந்த சூரியன் பவராக இருக்கவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ராஜா, ரவி, சங்கர், பிரகாஷ், பாஸ்கர், ரகு, இந்த மாதிரி சூரியனுடைய பெயர்கள் அந்த குடும்பத்தில் அதை சாதாரணமாகவே புழக்கத்தில் பார்க்கலாம். அப்போ ஒரு சாதத்தில் சூரியன் பலமாயிருச்சுன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே தன்னை சுற்றி நடக்க ஆரம்பிச்சிடும். இதை தவிர்க்க முடியாது. நான் இந்த வீட்டில் தான் வாழணும், இந்த இடத்துல தான் வாழணுன்றது விதி. அப்போ அதுக்குள்ளேயே தான் நான் இருப்பேன். அரசியல் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சூரியன் பலமாக இருக்கும்னு பார்க்கலாம்.